சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு நடந்த 2011 பொதுக்குழுவில் சசிகலா குடும்பத்தினரை ஜெயலலிதா திட்டிய தினம் இன்று. 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி ஜெயலலிதாவிடமிருந்து அதிரடியாக அறிவிப்பு ஒன்று வெளியானது. அதில் சசிகலா மற்றும் அவரது உறவுகளை கட்சியிலிருந்து கட்டம் கட்டினார். V K. Sasikala, M. Natarajan, Diwakar, TTV Dhinakaran, V. Bhaskaran, V. N. Sudhakaran, doctor S. Venkatesh, M. Ramachandran, Ravanan, Adyar மோகன், Kulothungan, Rajarajan, TV. Mahadevan, Thangamani, Kaliyaperumal, M. Palanivel, Thottakkalai V. Krishnamurthy, Santhanalakshmi, Sundaravadanam, Vyjayanthimala ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அவர்களுடன் உடன்பிறப்புகள் யாரும் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என சொல்லியிருந்தார் ஜெயலலிதா. இந்த அறிவிப்பு வந்த 11வது நாள், அதாவது 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதிதான் சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி திருமண மண்டபத்தில் அதிமுகவின் பொதுக்குழு கூடியது. அந்த பொதுக்குழுவில் சசிகலா நீக்கம் பற்றிய பேச்சுக்கள் பரபரப்பை கிளப்பின. அதில் பேசிய ஜெயலலிதா, துரோகிகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்றார். அப்போது ஜெயலலிதா என்ன பேசினார்? அந்த பேச்சு அப்படியே இதோ உங்களுக்காக. அரசியல்வாதிகளில் பலவிதம் உண்டு, கட்சிக்காரர்களிலும் பலவிதம் உண்டு. இவர்களில் சிலர் தவறு செய்கின்றனர். அதனால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியை விட்டு நீக்கப்படுகின்றனர். அப்படி நீக்கப்படும் ஒரு சிலர் இருப்பதை வைத்துக்கொண்டு அமைதியாக இருப்போம் என்ற முடிவுடன் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிடுவர். ஒரு சிலர் வேறு கட்சியில் சேர்ந்து விடலாம் என முடிவு எடுப்பர். தங்களது அரசியல் வாழ்க்கையை தொடர்வதற்காக இன்னொரு கட்சியில் சேர்வது நாம் தவறு காண முடியாது. ஆனால் இன்னும் சிலரோ கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பின்பும் அந்த கட்சியை சார்ந்தவர்களை விடாப்பிடியாக தொடர்பு கொண்டு, நாங்கள் மீண்டும் கட்சியில் இணைந்து விடுவோம், எனவே எங்களை பகைத்துக் கொண்டால் நாங்கள் மீண்டும் கட்சியில் இணையும் போது உங்களை பழிவாங்கி விடுவோம் என்று மிரட்டுபவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு கட்சி தலைமையின் முடிவின் மீது சந்தேகம் ஏற்படுத்தும் விதத்தில் செயல்படும் துரோகிகளுக்கு மன்னிப்பே கிடையாது. அத்தகையவர்களின் பேச்சை நம்பி அதன்படி செயல்படுகின்ற கட்சியினருக்கும் மன்னிப்பே கிடையாது என முழங்கினார் ஜெயலலிதா. இதெல்லாம் 3 மாதங்கள் தான். அக்காவுக்கு துரோகம் செய்த உறவுகளின் தொடர்புகளை துண்டித்து விட்டேன், அவர்களுடன் எனக்கு எவ்வித ஒட்டுமில்லை உறவுமில்லை என சொன்ன சசிகலாவை திரும்ப சேர்த்து கொண்டார் ஜெயலலிதா. ஆனால் அவர் உறவுகளை சேர்த்துக் கொள்ளவில்லை, அவர்கள் மீதான நடவடிக்கை தொடரும் என சொல்லியிருந்தார் ஜெயலலிதா. அரசியல் ஆசை இல்லை என்று சொன்ன சசிகலா தான் இப்போது பொதுச் செயலாளர். ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவர்கள்தான் சசிகலாவை சுற்றி இப்போது நின்று கொண்டிருக்கிறார்கள்.